ஏசுங்க.
நந்தவனோ நானும் சென்று நறுமலர் பறித்து வந்து
டேய் உங்க அம்மா கூப்பிடுது, உங்க சின்னாய் கூப்பிடுது. டேய் தொட்டிக்காரா, ஆடா உங்க அம்மாவா?
அம்மா நந்தவனோ நானும் சென்று நறுமலர் பறித்து வந்து
ஏய் நலமோடு வாழ்வாய்.
உங்கவனோ நானும் சென்று புதுமலர் எடுத்து வந்து
அந்த நவுந்து உக்காரு தம்பி, காலு படுது மேல. நானும் நவுத்து நவுந்து நவுந்து.
நல்லா புதுசு புதுசா.
ஆமா பொன்னான உங்கள் பாதம் ஒன்னின அம்மா அங்கே மல்லிகைய மலர் எடுத்து எனது அன்னையே என் அருமை அன்னையே ஆகட்டம்மா. உங்க மலரடிய நான் பணிந்தேன் ஆசை கண்மணி உங்கள் அருமை கண்மணி ஒரு எனது அன்னையே என் ஆசை அன்னையே அம்மா பாரிஜாத அம்மா மலரடுத்து உங்கள் பதமது அம்மா நான் பணிந்தேன் நலமோடு வாழ்வாய். ஆகட்டும் தாயே. நானே என்று தூகம்மா வாழ.
அது அவங்க கடத்துல இருந்தியா? அங்க கடை நீ இதை பிடிச்சிட்டு இருந்தியே
அம்மா
வேற.
மகளே,
மல்லிகை முல்லிகை இரவு தம்பகம் கோங்கு மந்தாரம் என்று சொல்லக்கூடிய பலவிதமான மலரை கொண்டு பன்னீரால் உங்கள் பாதத்தை கழுவி பட்டாடையால் துடைத்து உங்கள் பாதத்தை பணிந்தேன் தாயே.
எனக்கு தெரியும் இந்த மாதிரி தான் நடக்கும்னு.
அன்புக்கும் பண்புக்கும் பாசத்துக்குரிய
நான் டீ வச்சிருப்பாங்களா காட்டி நான் ஆசை ஆசையா போனேன். வரசாயா தான் இருக்குது. பால் விடிய காலம்னா 5 மணிக்கு பேசினா தானோ. எனக்கு வரசாயாவும் பிடிக்காது.
என்ன பண்ற?
அம்மா தப்பா நினைக்கலாம், உங்க அம்மாவுக்கு கூட முன்ன பொண்ணு இருக்கும், கொஞ்சம் பால் பீச்சிக்கிட்டா
சொல்லுப்பா. இதுல போய் நான் என்ன சிந்து மாடா? நான் பால் பேசுறேன் விளக்க மாத்திர அடி வாங்கிட்டு போயிடுவாம்மா.
மாடா
ஆடியோ மோவர கூட்டிங்க பாரு எப்படி இருக்குது.
பீச்சிங்கன்னா பீச்சுங்க, இல்லைன்னா
பால் பேசுறதுக்கு நான் என்ன மாடானா?
அண்ணா அண்ணா பேக்கரியில பார்த்தல நான் இன்னைக்கு நல்ல நாள் தான், லவர் டே தான்.
இப்பதான் கண்ணு போட்டிருக்கிறேன்.
போய் கேளு குடுவாங்க.
விடுமா விடுமா, அவன் ஒன்றும் வாய் கொடுக்காதம்மா. அம்மா உன் பாதத்தை பணிந்தேன் தாயே.
என்ன அண்ணா என்ன முடிச்சு விட்டாங்க இப்படின்னு சொல்லி சொல்லியே.
மகளே, என்னுடைய திருவடி பாதத்தை பணிந்ததால் இந்த பாறை வையத்திலே எந்த ஒரு குறையுமே இல்லாம பல்லாண்டு காலம் வாழ்ந்திருப்பாய்.
நீங்கள் தந்த வரமோ ஆண்டவர் தந்த வரம் போல் ஆகட்டும். இருந்தாலும் இன்று என்னை அழைத்த செய்தி என்னம்மா?
இன்று எதனால் வரவழைத்தேன் தெரியுமா? அப்பா வந்து வேட்டையாட போயிருக்கிறாரு,
ஆமா, கானகத்துக்கு போயிருக்கிறாரு வேட்டையாட.
வருவார் என்று எதிர்பார்த்து காத்திருக்கிறோம்.
ஆமா.
வரட்டும், பார்க்கலாம்.
அம்மா, ஒரு நாடாளு மன்னன் நாட்டு மக்கள் குறைய தீர்க்க கானகத்துக்கு வேட்டையாடுவ போவது வழக்கம் தானே.
ஆமா ஆமா, சதுவு சாதாரண
போன அப்பா என்ன கானகத்திலேயே வந்துருவாரு. என்னைக்கா இருந்தாலும் சீக்கிரமா நம்ம சிந்து தேசம் திரும்பி வந்துருவாருமா.
மன்னனா பிறந்திருந்தா ஆபத்தில் உதவாத செல்வமும், அரும்பசிக்கு உதவாத அன்னமும், தாகத்தை தீர்க்காத தண்ணீரும், தரித்திரம் அறியாத பெண்டீரும், கோபத்துக்கு இணங்கா வேந்தனும், குறுமொழி கேளா சீடனும், மக்களுடைய குறை தீர்க்காத மன்னனும் இருந்தும் புண்ணிய இல்லையா, இறந்தும் புண்ணிய இல்லையாம்பாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமாமா.
அதே போல மக்களுடைய குறியை வந்து தீர்க்கணும், அவன் தான் மன்னன்.
ஆ ஆ ஆ நாம ரெண்டு பேரும் ஒரு கண்ணுனா நாட்டு மக்கள் தந்தையாருக்கு இன்னொரு கண்ணு, ரெண்டு கண்ணையுமே பாத்துக்கணும்.
ஆமா ஆமா, அப்படி மக்களுடைய குறை தீர்ப்பதற்காக கானக வேட்டைக்கு போயிருக்கிறாரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ நான் அரண்மனையில இருக்கிறேன்.
அப்பா வருவாரு, நீ கவலைப்படாத, அரண்மனையில இரு. ஆ ஆ
நீங்க தந்தையார் வந்தா உடனே என்கிட்ட சொல்லுங்க.
ஆகட்டும். ஆ
சரி.
போயிட்டு வா. என்னண்ணா கூத்தா பாக்குறீங்க? காலையில சம்பளம்.
சொல்லுங்க.
கவலா.
ஏங்க எங்க ரொம்ப நாள் ஆகணும்.
டேய், யாரா நம்ம எங்க இருக்கிறோம்?
இப்ப நாம முருகுப்பட்டியில இருக்கிற காலையை வெளியிட்டோம்.
சிந்து தேசம் வந்திருக்கிறோம்.
ஆனா நம்ம அந்த சமாச்சாரமா வந்தோமே.
ஆமா ஆமா.
ஆமா ஆமா.
அதனால டேய்
அக்கா அக்கா உட்காருக்கா, நீ ஏக்கா பிள்ளைங்களை கூப்பிட்டு இருக்கிற?
நண்பா, என் தங்கையிடம் நான் வந்திருப்பதாக சொல்லு. கூப்பிடுறா.
ஆனா இங்கதான் இருக்குதா அந்த அக்கா?
ஆமாப்பா.
அக்கா
ஏப்பா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே வந்திருக்கலாம்ல. இப்பதான் எல்லாம் தின்னுபிட்டு கழுவி போட்டோம்.
ஆமா.
அத்தோடு போய் பாரு.
உன் தங்கச்சி என்ன விட ஒரு கூடுகட்ட கூட்டியாட்டு இருக்கிறான்.
என்னன்னு கூப்பிட்ட?
பிச்சைக்காரன் நினைச்சிட்டு அம்மா அண்ணா.
நான் வந்திருப்பேன் சொல்றா.
ஏமா அம்மா, உங்க அண்ணன் இருக்கிறாரு தெரியுமா? யாரு?
துரியோதன மன்னன்.
அவர்தான் வந்திருக்கிறாரு.
மாமா தருணமே தருணம் மாமா.
டேய்
ஏய் ஊத்தாத எடுக்கடா டேய்.
உங்கள் பாதமே தருணம் மாமா.
வாழ்ந்திருப்பாய் அம்மா.
மாமா
அது எடுக்குமா நீ எடுக்கிறியா?
நானே மல்லிகையா
அது வயிற்றாண்ட எடுக்கும். அருவு வேலை செய்து பாரு அப்புறம்.
நானே மலரடித்து உங்க மலர்பாதம் மாமா பொழி செய்த
வாழ்ந்திருப்பாய் அம்மா.
மல்லிகை மலர் கொண்டு.
ஏய் வர்றோம்.
அம்மா அம்மா இங்க வாமா, அங்கேம்மா அங்க சண்டைக்கு போற வாமா.
பாய் பாரு, வவால் போட்ட மாதிரியே இருக்கும்.
தங்கா, என்னம்மா அண்ணன் வச்சு பேசிட்டு இருக்கிற?
அண்ணா, ஐயோ, இதான் எங்க அண்ணன். பாக்குறேன்னு சொன்னல, நல்லா பாத்துக்க.
மூஞ்சி வேற மாதிரி இருக்குதே.
எப்படி இது?
ஏன் என் அண்ணன்
இது அம்மா கலராட்டம், இது அப்பா கலராட்டம் இருக்கும் போல இருக்குது.
நானு ஒரே தங்கச்சி இல்ல, கொஞ்சம் கொஞ்சம் வளர்த்துனாங்க, அதனால நான் குண்டாயிட்டேன். எங்க அண்ணன் இதெல்லாம் நாட்டு மக்களே கெதின்னு சொல்லி இப்படி அழைச்சி போயிடுச்சு.
ஆமா.
அண்ணா, பால் கொண்டுட்டு
மாமா
அண்ணா, என்னைக்குமே இல்லாம இன்னைக்கு தான் வந்திருக்கிற.
ஏமா
ஆனா பால் சாப்பிடணும்.
இருமா, சாப்பிடுறமா, இருமா, ஏமா அவசரப்படுற? இங்கதான் இருக்கிறேன்.
ஐயோ, எனக்கு திடீர்னு வரவும் உன் கையும் ஓடல காலும் ஓடல.
சொல்றா பேசிட்டு.
கலந்தாரி
மாமா
மாமாவுடைய பார்த்த நான் எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் சுகத்தோடு வாழ்ந்திருப்பாய் அம்மா.
ஆகட்டும் மாமா.
அண்ணா அண்ணா வேற ஏதாவது சொல்றதா?
தங்கச்சி ஆமா மச்சான் அரண்மனையில இருக்கிறாரு.
இல்லண்ணா, காணை வேட்டைக்கு போயிருக்கிறாரு.
அப்படியா? சரி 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 சரி.
ஆமா, என் அண்ணா தங்கச்சி இருக்கிறான்னு தெரியாம எத்தனை நாளைக்கு நானும் எதிர்பார்க்கிறது.
ஏமா
நீ வருவ வருவன்னு சொல்லி நான் வழி மீது விழி வைத்து காத்திருந்தேன் அண்ணா.
அதாம்மா வந்துட்டேனம்மா.
இத்தனை நாளா ஏன்னா என்ன பார்க்க வரல?
தங்கா அதெல்லாம் கால சூழ்நிலை. சரி சரி தங்கா, இன்று நான் எதிர்க்கா வந்தேன்.
அண்ணா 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 ஏதோ உழவைக்கிறேன் இருண்ணா. சாப்பிட்டே தான் போய்.
இருமா இருமா, நான் வந்த விஷயத்தை சொன்னாதானே அதுக்கு பிறகு நீ பொறுமையா சமையல் செஞ்சு போட்டு நான் சாப்பிட்டு போறேன்.
என்னைக்கு இல்லாத இன்னைக்கு வந்திருக்கிறீங்க. நான் சாப்பாடு செய்யறேன், சாப்பிட்டே போனா.
இருமா, சாப்பாடெல்லாம் இருக்கட்டுமா? இருமா, சாப்பிடலாம் நேரம் இல்ல.
அப்படியா
தங்கா, இன்று நான் எதற்காக வந்தேன்?
அண்ணா? ஏனா
மகளாய் கலந்தாரியை திருமணம் செய்த நாள் முதலா 5 வருஷத்துல திருமணம் செஞ்சு கொடுத்தோம்.
ஆமா அண்ணா.
அன்று நாள் முதல் இன்று வரை உன் மகளாய் கலந்தாரிக்கு தாய்மாமன்ற முறையில எந்த ஒரு சீர்வரிசையும் செய்யல.
ஆமா.
நாங்க 100 பேர் தாய்மாம இருந்தோம். ஒரு தங்கச்சி பிள்ளைக்கு ஒரு பெண்ணுக்கு நாங்க சீர்வரிசை செய்யல. எங்களை போல மன்னரெல்லாம் எங்களை இழிவா பேசுறாங்க. அதனால மகளை கூட்டி போய் மகளுக்கு உண்டான சீர்வரிசை கொடுத்து மீண்டும் சித்துதாஸ் அனுப்புறேன், மகளை அனுப்பி வையுமா.
அண்ணா, உன்கிட்ட வந்து நான் எதுவுமே எதிர்பார்க்கலண்ணா. உன் பாசம் இருந்தா மட்டும் போதும்னு சொல்லி
சரி சரி.
பொண்ணோ பொருளோ உன்கிட்ட நான் எதுவுமே எதிர்பார்க்கலண்ணா. உன்னுடைய 100 பேர்த்துடைய பாசம் இருந்தா போதுண்ணா. அதை போலதான் நான் வாழ்ந்து வந்தேன்.
அப்படி இல்லம்மா, என்னதான் இருந்தாலும் தாய்மாமன்று சீர்வரிசை செய்யணும் இல்ல.
ஓ மகளுக்கா?
ஏன்னா எங்களை போல மன்னர் எங்களை இழிவா பேசுறாங்க. 100 பேர் இருந்து என்ன செய்வது? ஒரு தங்க பிள்ளைக்கு சீர்வரிசை செய்ய முடியல, இதுவரை செய்ததில்ல அப்படின்னு இழிவா பேசுறாங்க.
அதனால
அதனால இங்க பாரு, மகளை கூட்டி போய் கலந்தாரி கூட்டி போய் கழுத்துக்கு, காதுக்கு, மூக்குக்கு, இடுப்புக்கு, கைக்கு எல்லாம் பட்ட பட்டையா பட்ட பட்டையா பட்ட பட்டையா போட்டு அனுப்புறோமா?
பட்ட பட்டையாவா?
இல்லம்மா, ஒட்டியானோ, காது கம்மலு, மூக்குக்கு மூக்குத்தி, கழுத்துக்கு சரம், இதெல்லாம் பட்ட பட்டையா.
அண்ணா, நீ வந்ததே வந்த, என் புருஷன் வீட்டுல இருக்கும் போது வந்திருந்தா கூட பரவாயில்ல. இன்னைக்கு வந்து கூட்டிட்டு போறேன்னு சொல்றியே அண்ணா, நான் எப்படின்னா நான் விடுறது?
அம்மா என்னம்மா நீ வாமாங்க.
அம்மா
ஏம்மா அப்பா வந்து கானகத்துக்கு வேட்டைக்கு தானே போயிருக்கிறாரு.
ஆமா.
மாமா சீதனம் தரங்கிறாரு.
ஆ
தந்தையார் வருவதற்குள் நான் போய் பொன்பொருள் எல்லாம் வாங்கிட்டு அப்பா வரங்காட்டி நம்ம சிந்து தேசம் வந்துடுறேன் நானு.
ஆ ஆ ஆ. ஏன் உனக்கு எதுவுமே இல்லையா? இப்படி சரஞ்சரமா போட்டிருக்கிறோமே.
இருந்தாலும் தாய் மாமன் போடுறது எப்படி இருக்கும்?
அப்பா
சீதனம்.
என்னதான் தாயினுடைய பிறந்த வீட்டினுடைய சீர்வரிசை இருந்தாலும் தாய் மாமன் சீர்வரிசை வேறமா.
உன்னை கல்யாணம் பண்றதுல ஏதோ கொஞ்சமா கொடுத்துருப்பாங்க கூட, அதுக்கும் சேர்த்து போய் நான் எல்லா சீதனத்தையும் வாங்கிட்டு வந்துடுறேமா.
இங்க பாருமா,
வேணாமா, அப்பா வேற இங்க இல்ல.
அதுக்காட்டி நான் வந்துடுறேமா போயிட்டு உடனே.
அப்படியா?
உன் கணவனாயே சாயந்தரம் வருவதற்குள்ள நான் மகள் அனுப்பி.
என் தந்தையார் வரங்காட்டி கொண்டாந்து விட்டுருவீங்கல்ல?
இங்க பாருமா, இப்ப இங்க பாரு, அனுப்புறல்ல, வரும்போது மகள் தூக்க முடியாத தூக்கிட்டு வருவா. கவலையே படாத.
பாத்தியா?
எங்க அண்ணன் என்னமோ தந்திரமாவே பேசுறாரு.
வேணும் வேணும் வேணாம் வேணாம் வேணாங்கிறதுக்கு நான் கொடுத்து அனுப்புறேன்.
தூக்க முடியாம தூக்கிட்டு வருவாளா?
ஆமாமா, மாமா எனக்கு வேண்டாம் வேண்டாம் போதும் போதும்னு சொன்னா கூட விட மாட்டேன்.
நகை பொன்பொருள்.
ஆயா ஆயா, என் பிள்ளைக்கு எங்க போட்டு விடுறாங்களா ஐயா?
இங்க பாருமா, அதனால இப்ப கலந்தாரி போட்டு இருக்கிறல இந்த நகையெல்லாம் கழட்டிக்க. ஏன்னா இதோட வந்தா நான் நகை போட்டு விடுறல, நான் போட்ட நகை எது, கலந்தாரி போட்டு வந்த நகை எதுன்னு தெரியாது.
ஆமா.
இதெல்லாம் கழட்டிட்டு விடு, நான் வேற நகை போட்டு விடுறேன்.
கழட்டுமா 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 அட கழட்டுமா நீ.
ஏமா கட்டியதான் ஆகணுமா? இந்த பிள்ளை அதுக்கு மேல இருக்குது.
மாமன் தான் புதுசா பண்ணி போடுறாரு, பட்ட பட்டையா போடுறாரு.
கழட்டு கழட்டு
வேலையில போடுறாங்க பாரு, வேலையில பாரு, அதை பாரு, எடுத்துட்டு போ.
அதெல்லாம் தூக்கி வச்சு விட்டு வாமா.
எங்க மாமட்டுல போய் நான் போடுறேன் பாரு, கைக்கு எங்க மாமன் போட்டு விடுவாரு பாரு.
கையை தூக்க முடியாத அளவுக்கு நான் போட்டு விடுறேன்.
தங்கத்துல வேலையில எப்படி போடுறாருன்னு.
வரும்போது மக கையை தூக்க முடியாத வருவாமா, அனுப்பி.
சரி மாமா போலாமா?
அண்ணா, என் புருஷன் வரங்காட்டியும் கூட்டிட்டு வந்துருங்க.
என்னம்மா பேசிட்டே தான் இருக்கு.
நான் இப்ப ஆமா இப்ப எப்படி கூட்டி போறேன்னு
வா மாமா போலாம்.
அண்ணா, ஒரே பொடிவாதமா இருக்கிறிய, எத்தனை நாளா இல்லாம இன்னைக்கு தான் வந்திருக்கிற.
இதே மாதிரி அனுப்பி வைக்கிறேன். ஆமா,
நீ சாப்பிட்டு போறது.
இல்ல இல்லம்மா, சாப்பிடுறது நேரம் இன்னொரு நாளைக்கு வரமா.
சாப்பாடுலாம் அப்புறம் சாப்பிட்டு வந்து நான் முன்ன போய் சீதனத்தை வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஆமா ஆமா, ஏன்னா இங்க பாரு, நம்மளுடைய தாயி தந்தை இன்னும் அண்ணமார்கள் அண்ணிமாருங்க எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க, இன்னும் காணமே காணமேன்னு.
மாமா போலாம் மாமா, மாமா போலாம் மாமா.
போயேதான் ஆகணுமா?
ஏமா நான் போய் சீதனத்தை வாங்கிட்டு வந்துடுறேம்மா.
சரி அண்ணா,
கூட்டிட்டு போறேன்.
போனா பட்ட பட்டையா போடுவாங்களா மாமே?
இங்க பாருமா, கூட்டிட்டு போறேன், சீர்வரிசை தாரேன், உடனே கொடுத்து அனுப்புறேன்.
சரிண்ணா, பத்திரமா கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வந்துரு.
அதுக்குள்ள அப்பா வந்தா கூட ஏதோ ஒண்ணு சொல்லு, அதுக்குள்ள நான் வந்துடுறேன் போய் சீதனத்தை வாங்கிட்டு.
மச்சான் வந்து கேட்டா சொல்லுங்க, அண்ணன் தான் கூட்டி போய்க்கிறாருன்னு.
ஆ சரி, போயிட்டு வாங்க அண்ணா.
போயிட்டு வரமா?
சாப்பிட்டு போலாமா?
இல்லம்மா, அதுக்கெல்லாம் நேரம் இல்லம்மா.
ஆ சரிண்ணா.
சரி, நான் போயிட்டு வரட்டா?
போயிட்டு வரணும்
தங்கா போயிட்டு வரேன். சரி
மாமா போலாமா?
கலந்தாரி புறப்படலாமா?
ஆ.
இங்க வா.